Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க இது. இது வந்து செய்கிறதும் ரொம்ப நேரம் ஆகாது, சட்டுன்னு செஞ்சிடலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு வந்து நம்ம வந்து எதையுமே வதக்கி அரைக்க போகிறதில்ல, எல்லாமே நம்ம சும்மா தான் அரைச்சிட்டு தா நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அது வந்து என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து வரமிளகா தான் எடுத்திருக்கேன். வரமிளகாய் வந்து நான் வந்து காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன், சாதா மிளகாயும் எடுத்திருக்கேன். காரத்துக்கு இந்த மிளகா போட்டிருக்கேன். இதில் ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டுட்டு நம்ம கலருக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகா, அதுவும் ஒரு ஏழு எட்டு மிளகா, அது வந்து ஒரு காரம் ரொம்ப இருக்காது, அதுக்காக அதையும் நம்ம சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பூண்டு, கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு ஏழு எட்டு பல்லுக்கு மேலே இருக்கும் பூண்டு, அது சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, புளி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக புளி. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்து அது உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு, நான் கருவேப்பிலை இல்லாதனால நான் சேர்க்கலை, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது அதனோட பச்சை வாசனையெல்லாம் போய் சட்னி சூப்பராக இருக்கும். அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும். எண்ணெய் இன்னும் பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நம்மளுக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. நான் மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியோடு அதை கொஞ்சம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நான் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் இதை வந்து அந்த எண்ணெயிலே வத வதக்கி விடும்போது நம்மளுக்கு எண்ணெயிலே கிண்ட கிண்ட அது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த காரம் எல்லாத்தையும் கரெக்டாக வந்துடும். அது ரொம்ப நம்மளுக்கு ஒரு காரம் புளிப்பு இதுக்கு நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா ஒரு வேளை கொஞ்சம் சின்ன துண்டு வெல்லம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டு செஞ்சோம்னாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஃபஸ்ட்டில் தாளிக்கும் போது கருவேப்பிலை போடலைனாலும் இறக்கும் போது கூட நம்ம ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். இந்த சட்னி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் கண்டிப்பாக நல்லெண்ணெய் வேணும், பூண்டு வச்சு தான் செய்யணும். வேறு வேறு எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. இது த ச சட்னியை இதை அரைச்சிட்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம தாளிக்க போகிறோம், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இட்லிக்காக இருக்கட்டும் தோசைக்காக இருக்கட்டும் நம்ம வைக்க வைக்க பிள்ளைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. இட்லிக்கு தோசைக்கு நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த சட்னி அரைச்சாலும் நம்மளுக்கு கெட்டும் போகாது. கூட ஒரு நாளைக்கு சேர்த்து கூட நம்ம அரைச்சி வைக்கலாம். இவ இப்போவும் காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இன்னும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.